நம்ம கன்சல்டிங்கில் இப்போல இருந்து பொங்கல் வரைக்கும் ஒரு ஆஃபர், புது ஆஃபர் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது வரைக்கும் யாரும் கொடுக்காத ஆஃபர். அதை வந்து இடையில வீடியோக்கு இடையில நான் சொல்கிறேங்க.
வணக்கம், Sri Senthur agency used car consulting Tirupur. நம்ம கன்சல்டிங் எங்கே இருக்குன்னா திருப்பூர் கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டரில் பாதர் பிராங்கோவிலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குது. அலாயில் வந்துருங்க. Top end variant, air bag, ABS, alloy wheel, steering mount audio control எல்லாம் வந்துடும் வண்டியில். பெட்ரோல் வேரியண்ட்டுங்க இது. ஒரு இன்டீரியர்லாம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பேக் டயர் கண்டிஷன் பார்த்துக்குங்க. Back side interior.
இந்த ஆண்டு பொங்கல் ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னையிலிருந்து பொங்கல் வரைக்கும் நம்ம கன்சல்டிங்கில் விசிட் பண்ணுறவங்கள இருந்து 10 பேர்த்துக்கு வந்து பரிசு பொருள் காத்துட்ருக்குங்க. அது என்ன பரிசு பொருளுங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு வந்து நிபந்தனைங்கிறது வந்து எதுவும் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன வண்டி பார்க்குறீங்க, எந்த ஊரில் வந்து வந்திருக்கீங்க மட்டும் சொன்னால் போதும். இதுக்கான கட்டணம் எதுவும் கிடையாது. நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள்.
ஏசி ஒர்க்கிங் எல்லாமே நீட்டாக இருக்க வண்டியில். Top end variant, airbag, ABS, alloy wheel, steering mount audio control அத்தனையும் வந்துடும். எல்லா ஃபீச்சர்ஸ் வர வண்டி. ஒயிட் கலரில் வண்டி நீட்டாக ஜம்முன்னு இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா கேட்குறாங்க. இது பிக்சடு கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா நம்ம இன்னும் கூட நம்ம குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல வண்டிகளை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you, நன்றி.